ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியில் சூரியன் புதன். ராசியில் புதன் எப்படி இருந்தாலும் குருவுக்கும் புதனுக்கும் எதிரிதான். இருந்தாலும் அந்த தனுசு ராசிக்குள் சூரியனும் புதனும் இணைந்துள்ளனர். பிறரின் மனதில் உள்ளதை எடை போடும் சக்தி, கல்வியில் தேர்ச்சி. இரண்டில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் சனி, அலைச்சல் அதிகமாக இருக்கும். நான்கில் ராகு, தாயாருக்கு உடல்நல குறைவு. ஆறாம் இடத்தில் குரு வக்கிரம். பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வரை தங்களுக்கு குரு சாதகமாக இருக்கிறார். பண வரவுகள் அதிகரிக்கலாம். அஷ்டமத்தில் செவ்வாய் வக்கிரம், உழைப்பு அதிகமாக இருக்கும். பிறர் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. பத்தில் கேது, அலைச்சல் அதிகம். ஆக தனுசு ராசியினருக்கு புதன் பகவான் தங்களின் ராசியிலே இருப்பதால் சாமர்த்தியமாக பேசுவீர்கள். ஐடி, தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கலாம். தாங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் செல்லலாம். உத்தியோக மாற்றம், இடமாற்றம் விரும்பியபடி கிடைக்கலாம். நல்ல நட்புறவுகள் வரலாம். புது புது ஒப்பந்தங்கள் வரலாம். மாணவ மாணவர்களுக்கு நல்ல கிரகிப்பு திறன், படிப்பு சம்பந்தமான அறிவு, ஆற்றல், திறமை அனைத்தும் பலிக்கிடும். ஆகவே தனுசு ராசினருக்கு எழுபத்தைந்து சதவீதம் புதன் பகவான் நன்றாகவே இருக்கிறார். முறைப்படி தனுசு ராசினருக்கு ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர். ஏழுக்கும் பத்துக்கும் உரியவர் ராசியில் இருந்தால் ஓரளவு நன்மைகளே கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பீர். பேங்க் சம்பந்தமான லோன் அப்ளை செய்தவர்களுக்கு தாராளமாக லோன் கிடைக்கும். வீடு கட்டலாம், புது வாகனம் வாங்கலாம், ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். இவை அனைத்தையும் தாங்கள் நன்றாக பயன்படுத்தி முன்னேற பார்க்க வேண்டும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.